அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இயேசுவின் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 34வது இறை வார்த்தை. சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரவேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் என்று சிமியோன் சொன்னதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட இஸ்ரவேல் மக்கள் மீட்பு பெற்று எழுச்சி பெற்ற மக்களாக இருப்பார்கள் என்றும், இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி தண்டிக்கப்பட்டு வீழ்ச்சி உற்ற மக்களாக இருப்பார்கள் என்றும், இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு இயேசு கட்டிடத்தின் மூலை கல்லாக இருப்பார் என்றும், இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அவர் அவர்களை இடறி விழச் செய்யும் தடை கல்லாக இருப்பார் என்றும் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லும் புனித லூக்கா நற்செய்தியாளர், கடவுள் தன் சொந்த ஜனமாக தேர்ந்து கொண்ட எல்லா இஸ்ரவேல் மக்களும் எழுச்சி பெறவில்லை, மாறாக இஸ்ரவேல் மக்களுள் சிலர் வீழ்ச்சி உற்றார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை புனித லூக்கா நற்செய்தியாளர் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். மேலும் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி சென்ற மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்களின் நெறிகேடான வாழ்க்கையை இயேசு படம் பிடித்து காட்டியதால் தலைமை குருக்களால், மறைநூல் அறிஞர்களால், பரிசேயர்களால் எதிர்க்கப்படும் அறிகுறியாக இயேசு தென்படுவார் என்றும் புனித லூக்கா நற்செய்தியாளர் இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட எல்லா இஸ்ரவேல் மக்களும் எழுச்சி பெறவில்லை, மாறாக சிலர் வீழ்ச்சி உற்றதாக புனித லூக்கா நற்செய்தியாளர் இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் தன் சொந்த ஜனமாக தேர்ந்து கொண்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். கடவுள் தன் சொந்த ஜனமாக தேர்ந்து கொண்ட நாம் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொண்டு எழுச்சி பெற்ற மக்களாக வாழப்போகிறோமா? அல்லது கடவுள் தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட நாம் கடவுளுக்கு ஏற்காத நெறிக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து நரகத்திற்கு சென்று வீழ்ச்சி உற்ற மக்களாக வாழப்போகிறோமா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் கடவுள் ஏற்பாடு செய்த இடம்தான் நரகம். ஆனால் கடவுள் நமக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடம் பரலோக ராஜ்யம். அதை மறந்து விட வேண்டாம். எனவே கடவுள் தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட நாம் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். அந்த நிலை வாழ்வையும் சொந்தமாக்கி கொண்டு நாம் எழுச்சி பெற்ற மக்களாகவும் இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே. உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டவர்கள் எழுச்சி பெறுவார்கள். இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத மக்கள் வீழ்ச்சி உறுவார்கள். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிற மக்கள் எழுச்சி பெற்ற மக்களாக இருப்பார்கள். கடவுளுக்கு ஏற்காத நெருக்கேடான வாழ்க்கை வாழ்கிற மக்களோ வீழ்ச்சி உற்ற மக்களாக இருப்பார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிர் உள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் இந்த உலகில் உமக்கு உகந்த நறுமணம் வீசும் மலர்களாக மலர்ந்து மணம் வீசும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.